ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம 2025 ரிலீஸ் ஆன கில் மீ அகைன்ன்ற ஒரு டாப்பு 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 டக்கரான படத்தை தான் பார்க்க போறோம். என்ன கேட்டீங்கன்னா இந்த படத்துக்கு ஒன்லைன் ஸ்டோரி வேணாம் தாங்க சொல்லுவேன். ஏன்னா நான் இந்த படத்தை பார்க்கும்போது கதை எப்படி ஆரம்பிக்குது, கதை எங்க போகுது, கிளைமேக்ஸ்ல என்ன நடக்குது, இப்படி ஒரு ட்விஸ்டா அப்படின்னு வந்திருக்க வேண்டிய எக்ஸைட்மெண்ட்ல கொஞ்சம் கொஞ்சோண்டு குறைஞ்சிருச்சுன்னு வைங்களேன். எனக்கு அப்படி ஆயிருக்கலாம், ஆனா அந்த கொஞ்சோண்டு எக்ஸைட்மெண்ட்டை கூட உங்களுக்கு குறைய விட மாட்டேனே. ஸோ படத்துக்கு ஒன்லைன் ஸ்டோரி வேணாம் இருந்தும் நான் தம்ப்நெயில்ல சொல்லியிருக்கேன்ல, அதுதான் படத்தோட கான்செப்ட். எல்லா இடத்துலையும் ஒரு சீரியல் கில்லர் தான் மக்களை கதற விட்டு நம்ம பார்த்துருப்போம். இந்த படத்துலயோ ஒரே காஃபி ஷாப்புக்குள்ள வச்சு ஒரு சீரியல் கில்லரை செதற விட்டுருக்கானுங்க. அப்படி அங்க என்னதான் நடக்குது, அதோட மத்தவங்களை கொல்லும் போது என்னமா நினைச்சிருக்கோம், அவனுக்கே ஒரு பிரச்சனை வந்ததும் எப்படியெல்லாம் காதறி அழுகுறான், கடைசியா அதுல இருந்து அவனால தப்பிக்க முடிஞ்சுதா இல்லையா, பிளஸ் யாராலையுமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு வச்சிருக்க ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் என்ன, அதுதாங்க சிம்பிளா படத்தோட கதை. இதையே இன்னும் பெருசா முழு படமா பார்க்கணும்னா வீடியோக்குள்ள போயிடுவோமா? சோ படத்தை ஓபன் பண்ணா கில்லர் கஃபேன்ற ஒரு ஹோட்டல். அதுக்குள்ள இருக்க ஆளுங்களுக்கெல்லாம் ஒரு இன்ட்ரோ கொடுக்க ஃபர்ஸ்ட் ஒரு மொரட்டு குக்கு ஆளு கிச்சன்ல நின்று சூடு பறக்க காரஞ்சாரமா சமைச்சிட்டு இருக்காரு. அடுத்து பியர் அடிச்சிட்டு இருக்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், அவனுங்கள அவனுங்களோட சைஸுக்கு ஏத்த மாதிரி ஒருத்தவன் பேரை பெருசுன்னும் இன்னொருத்தவன் பேரை சிறுசுன்னு வச்சுப்போம். இதுக்கப்புறம் நர்ஸ் வேலை பாக்குற ரெண்டு பொண்ணுங்க, அவங்கள அவங்க ட்ரெஸ் கலருக்கு ஏத்த மாதிரி ஒருத்தி பேரை ரெட்டு இன்னொருத்தி பேரை ப்ளூன்னு வச்சுக்கலாம். இது இல்லாம ஒரு ஆண் புறா ஒரு பெண் புறான்னு ரெண்டு காதல் புறாக்கள், அதாவது லவ்வர்ஸ். கடைசியா ஹோட்டலோட வெயிட்ரஸா இருக்க ஒரு பொண்ணு, நம்ம அவ பேரை ஹீரோயின் வச்சுப்போம். உள்ள இவங்களா இருக்காங்களா, அப்படியே ஹோட்டலுக்கு வெளியே ஒரு ஓல்டு பிக்கப் ட்ரக் எடுத்துட்டு வந்து ஒரு ஆள் நிறுத்த, ட்ரக்கை நிறுத்தினவன் ஹோட்டலுக்குள்ள வரான். சேம் டைம் டிவியில ஏதோ ஒரு நியூஸ் ஓடுது. உடனே பெருசு, ஏமா அந்த டிவி வால்யூமா கொஞ்சம் அதிகமா வையம்மா, செவுடங்காதுல சங்கோதன மாதிரி ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது அப்படின்னு ஹீரோயின் கிட்ட சொல்றான். இது ஒண்ணும் உங்க வீடு இல்ல ஜி, இஷ்டத்துக்கு சவுண்ட் வைக்க சொல்றீங்கன்னு ஹீரோயினும் கலாய்ச்சிக்கிட்டே டிவி வால்யூமா அதிகமாக்குனதும் டிவியில ஒரு நடமாடும் சீரியல் கில்லரை பத்தின நியூஸ் ஓடிட்டு இருக்குங்க. மக்கள் அவனுக்கு வச்சிருக்க பேரு மிட் நைட் மேங்லர். பயபுள்ளைக்கு நைட் ஆயிடுச்சுனாலே உடம்பெல்லாம் அரிக்கும் போல, கொலை பண்ணாம இருக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். தோ இப்ப கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னால வேற ஒரு ஏரியால ஒரு கப்புல கொலை பண்ணிட்டு எங்கேயோ அப்ஸ்காண்ட் ஆயிட்டான். போலீஸ் அவனை தேடிட்டு இருக்கிறதா நியூஸ்ல சொல்லிட்டு இருக்க. இதை கேட்ட பெருசு, அவன்லாம் என் கையில மாட்டணும், மண்டவோட எடுத்து மருதானியா அரைச்சு உடம்பெல்லாம் பூசிக்க மாட்டேன், நல்ல நேரம் கண்ணில் மாட்ட மாட்டான் அப்படின்னு ஆவாஸ் காட்டினதும், ஐயோ நீங்க பெரிய பிள்ளக்கா பித்ருகோபால் தான், உங்க வீரத்தை உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க அப்படின்னு ஜாலியா சிறுசு பெருசு வெறுப்பேத்த, இதெல்லாம் இப்போ ட்ரக்கை நிறுத்திட்டு ஒருத்தன் உள்ள வந்தான் இல்லைங்களா, அவன் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் தான் ஹீரோயின் அவனை கவனிச்சு, ஏன் சார் அங்கேயே நிக்கிறீங்க, உங்க சீட்டு எங்க செட்டில் ஆகுதோ தாராளமா போய் உட்காருங்க, நான் வந்து ஆர்டர் எடுக்கிறேன்னு சொல்லி அவன் வாஸ்து பார்த்து டேபிள் தேடிட்டு இருக்கான். கூடவே பக்கத்துல இருந்த நர்சஸும் அதே சீரியல் கில்லரை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஒரு வழியா உள்ள வந்தவன் ஒரு டேபிள்ல உட்காடுறாங்க. கடைசியா ஹோட்டலுக்குள்ள ஒரு 3 வயசு பசங்களும் வர, என்ன அடாவடி, இவனுங்களெல்லாம் பிறக்கும் போதே பெனாயில முக்கி கரைச்சிருக்கணும், விட்டுக்கிறானுங்க. ஹீரோயின் உட்பட ஹோட்டல்ல இருந்த யாரையும் இவனுங்க மதிக்கல. சரி ஹோட்டல்னா 4-5 பேர் இப்படிதான் வருவானுங்க, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா? ஹீரோயின் அவங்க 3 பேர் ஆய கட்டிட்டு டேபிள்ல வந்து ஒருத்தன் உக்காந்தான்ல, அவன்கிட்ட போய் என்ன சார் சாப்பிட்றீங்கன்னு கேட்க கிட்டத்தட்ட அவன் ஹீரோயின் கிட்ட என்ன சொல்ல வரான்னு தெரியுங்களா? தப்பா எடுத்துக்காதீங்க, சிம்பிளா சொல்லணும்னா நான் ஒன்னதான் சாப்பிட வந்திருக்கேன்ற மாதிரி தான் அவன் பேசுறான். அவன் பேசுற எதுவுமே ஹீரோயினுக்கு பிடிக்கல. யார் இந்த தூக்கி சிவனை ஜாக்கி குதிரை பிட்டு பிட்டா போடுறா நீ அப்படின்னு கழண்டுக்க பார்த்தாலும் இவன் விட மாட்டான். ஒரு வழியா ஓகேங்க, உங்க ஹோட்டல்லே எது சாப்பிட நல்லா இருக்கும், கறி தானே, அதை எடுத்துருவாங்கன்னு சொன்னதும் ஹீரோயின் கிளம்புறா. அதோட பின்பக்கம் திரும்பும்போது யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாம மூளையோரமா உட்காந்துருந்த ஒரு மொட்டை அமைதியா புக்கு படிச்சிட்டு இருக்காங்க. இப்படியே கொஞ்ச நேரம் கடந்து போனதும் ஹீரோயினுக்கு ஷிஃப்ட் மாத்திர நேரம் வந்துருச்சு. ஷிஃப்ட்டை மாத்த போற குந்தானியும் வரா, பட் லேட்டா வரா. அதுக்கு ஒரு காரணம் சொல்றா பாருங்க. ஏமா ஹீரோயின், உனக்கே நான் எவ்வளவு பெரிய சமூக சேவகின்னு தெரியும், தூக்கத்துல கூட என்னால யாருக்கும் ஹெல்ப் பண்ணாம இருக்க முடியாது, மத்தவங்களுக்கு ஒண்ணுனாலே துடிச்சு போயிடுவேன், இதுல என் புருஷனே நான் கிளம்பும் போது ஹெல்ப் வேணும்னு கேட்டாமா, ஆபீஸ் போக கார் இல்லையா, என்னை போய் விட்டு வர சொன்னான், போய் விட்டு வர லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சூன்னு சாரி கேட்க கொய்யால புருஷனை ஆபீஸ்ல விட்டு வந்துட்டேன்னு ஷார்ட்டா சொல்ல வேண்டியதாண்டி, அதுல ஏண்டி சமூக சேவைகள்லாம் தேவையில்லாம ஒரு சொருவு, போய் தொலை நான் கிளம்புறேன் அப்படின்னு ஹீரோயின் ட்ரெஸ் எல்லாம் மாறிட்டு வெளியே வந்தா ஹீரோயின் கிட்ட ஒருத்தவன் குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தான்ல, அவன் வெளியே நின்று தம் அடிக்கிறான். சூப்பர், 7 மணி ஆனாலும் இந்த 7:30 நம்மள விடாது போல, கண்டும் காணாம கடந்து போயிடுவோன்னு ஹீரோயின் அவாய்ட் பண்ணாலும் தானா குறுக்க வந்து நின்னு வேணும்னா நீங்களும் ஒரு தம் அடிங்களேன் அப்படின்னு சிகரெட் எல்லாம் ஆஃபர் பண்றான். இல்ல ஜி, நான் தெரியாதவங்கள்ட்ட இருந்தெல்லாம் தேங்காய் பருப்பி வாங்குறது இல்ல, நீங்க எதுக்கு அட்டி போடுறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது, பட் எனக்கு சின்ன வயசுல பொண்ணெல்லாம் இருக்கா, டைம் வேஸ்ட் பண்ணாம ஊடு போய் சேருங்க போங்க அப்படின்னு தெளிவா சொல்லிட்டு ஹீரோயின் நடந்து போனா பின்னாலேயே ஃபாலோ பண்றான். ஒரு கட்டத்துல பேக்ல இருந்து பெப்பர் ஸ்ப்ரே எடுத்த ஹீரோயினும், இப்ப நீங்க கம்முன்னு போறீங்களா இல்ல ஸ்ப்ரேவை மூக்குல அடிச்சு மூளையை கலகவா, என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கப்போ எதிரில் இருக்கவன் படகுன்னு துப்பாக்கி எடுக்கிறான். ஹீரோயின் கத்த நினைச்சாலும் முடியல. நீ கத்தி ஆளுங்க இங்க வரதுக்குள்ள உன் மண்டை மண்ணில் கிடக்கும், அப்புறம் ஏன் எனக்கு உன்கிட்ட பேசணும், அவ்வளவுதான், அமைதியா வந்து கார்ல ஏறு பாப்போம் அப்படின்னு அவன் ஹீரோயினை கார்ல ஏத்திட்டு, இப்ப சொல்லுமா, ஏன் உனக்கு என்ன பிடிக்கலையா, என்ன மாதிரி ஆளுங்க கூட எல்லாம் வெளியே வரமாட்டியா அப்படின்னு சில்மிஷம் பண்ணதும் ரைட்டு, இவனை இவன் வழியிலேயே போயிட்டு மடக்குனாதான் நம்மளால தப்பிக்க முடியும்னு, நைட்டு லேட் ஆயிடுச்சுல செல்லம், நான் வீட்டுக்கு வர போகணும், நாளைக்கு நான் உன் கூட வரேன், வேலைக்கு லீவ் போட்டு சோக்கா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு 8 மணிக்கு டான்னு ரெடியா இருக்கேன், வந்து என்னை கூப்பிட்டுக்கோ, எங்க வேணும்னா போலாம், என்ன வேணும்னா பண்ணலாம் அப்படின்னு ஹீரோயின் கதை கதையா சொல்லியும், ஆஹாஹா அதெல்லாம் எனக்கு வேணாம், இப்பவே உனக்கு என்ன பிடிக்கும்னு மட்டும் சொல்லு, நான் உனக்கு வேணும்னு மட்டும் சொல்லு, அது போதும்னு அடம் பிடிச்சி இவன் கேட்டதை ஹீரோயினை சொல்ல வைக்கிறான். இவன் எந்த மாதிரி டிசைன்னாங்க, பெண்கள் இவங்கிட்ட நீ எனக்கு வேணும்டான்னு சொன்னதும் இவனுக்கு உச்சபட்ச உணர்ச்சி ஆயிடும். அந்த உணர்ச்சியோட வெளிப்பாடு அவங்கள கொல்றது. ஸோ ஹீரோயின் கிட்ட நெருங்கி வந்து பேசிட்டு இருந்தவன் எனக்கு உன்னை பிடிக்கும், நீ எனக்கு வேணும்னு ஹீரோயின் சொன்ன அடுத்த செகண்டே கத்தி எடுத்து ஹீரோயின் வயிற்றுல சொருகி அவளை கொன்னுடுறான். ஸோ டிவி நியூஸ்ல சொல்லிட்டு இருந்த அந்த மிட் நைட் மேங்லருன்ற சீரியல் கில்லரே சார் தான். இப்படி மர்டர் ஒன்னையும் பண்ணிட்டு பார்டர்ல ஜெயிச்சவ மாதிரி கில்லர் போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கப்போ இங்க சீனை கட் பண்ணி வச்சாம் பாருங்க ட்விஸ்ட. கார்ல உட்காந்துருந்த கில்லர் திரும்ப ஹோட்டல் வாசல்ல வந்து நிக்கிறான். ஏமா அந்த டிவி சவுண்டை கொஞ்சம் அதிகமா வையாமா, செவுடங்காதல சங்கு ஊதுன மாதிரி ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது அப்படின்னு பெருசுகிட்ட இருந்த அதே டைலாக். அங்க பார்த்தா கில்லர் குத்துன ஹீரோயின் இன்னும் சாகவே இல்ல, உயிரோட இருக்கா. பிளஸ் பெருசுகிட்ட இது என்ன உங்க வீடு நினைப்பாஜி, உங்க இஷ்டத்துக்கு சவுண்ட் அதிகமாக்கி சொல்றீங்க அப்படின்னு அதே கலாய். டிவில அதே நியூஸ் ஓடுது. அப்படியே சுத்தி முத்தி பார்த்தா ஹோட்டல்ல இதுக்கு முன்னால உட்காந்துருந்த எல்லா ஆளுங்களும் அப்படியே இருக்காங்க. So same situation, same scenario, same டைலாக்னு நடக்க நடக்க கில்லருக்கு மண்டை காயுது. என்ன இப்பதானே இதெல்லாம் நடந்த மாதிரி இருந்துச்சு, மறுபடியும் அது அப்படியே நடக்குதே, நம்ம தான் எதையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா அப்படின்னு ஹோட்டலை விட்டு வெளியே போய் 10 செகண்ட் நின்னுட்டு திரும்ப உள்ள வரான். எதுவும் மாறின மாதிரி தெரியல. தேஜாவுவா இருக்குமோ? அதை யோசிச்சுக்கிட்டே கில்லர் டேபிள்ல வந்து உட்கார்றப்பதான் அடாவடி பாய்ஸ் 3 பேரும் உள்ள வராங்க. ஹீரோயினும் ஆர்டர் எடுக்க கில்லர் கிட்ட வரா. போன தடவை மாதிரியே கில்லர் ஹீரோயின் கிட்ட பிட்ட போட்டாலும் இதெல்லாம் ஏற்கனவே நடந்த மாதிரி இருக்குல்ல, சோ நம்ம 2 பேரும் இதுக்கு முன்னால எங்கேயாச்சும் பார்த்திருக்கோம், உங்களுக்கு தேஜாவு மேல நம்பிக்கை இருக்கு, எது ரியலு எது ஃபேக்குன்னே தெரிய மாட்டேங்குதுங்க அப்படின்னு கில்லர் அளந்த விட, ஓ இந்த நெட்டக்கொக்கு நெப்போலியன் நம்மள உசார் பண்ண வேற மாதிரி ட்ரை பண்றான் போல, நீ எவ்வளவு முக்குனாலும் நடக்காத ராசா அப்படின்னு இப்பவுமே ஹீரோயின் கில்லரை கண்டுக்கல. ஆர்டரை கொடுத்துட்டு திரும்பி பார்த்தா அதே மொட்டை அதே இடத்துல உட்காந்து அதே புக்கை படிச்சிட்டு இருக்கான். இன்னுமாடா நீ படிக்கிற புக்ல பேஜ் தீரல, போயிட்டு போது போன்னு எல்லாம் ஆஞ்சு ஓஞ்சு ஷிஃப்ட்டை முடிச்சுட்டு ஹீரோயின் வெளியே வந்ததும் போன தடவை மாதிரியே கில்லர் ஹீரோயினை மடக்கி பேச்சை போட்டு ஃபாலோ பண்ணி துப்பாக்கியை காட்டி மிரட்டி கடைசியா ஹீரோயினை கொன்னுடுறான். திரும்பவும் இங்க சீனை கட் பண்ணா கில்லர் ஹோட்டல் வாசல்ல நிக்கிறான். ஏம்மா அந்த டிவி வால்யூமை கொஞ்சம் அதிகமா வையாமா, செவுடங்காதுல சங்கோதன மாதிரி ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது அப்படின்னு பெருசு சொல்ல 2 தடவை கத்தி குத்து வாங்கியும் ஹீரோயினுக்கு ஒண்ணுமே ஆகல. குத்துக்கல்லு மாதிரி நிக்கிறா. கொலை பண்ணவனுக்கு காண்ட் ஆகுமா ஆகாதா? டேய் இன்னும் எல்லாரும் என்ன வச்சு ஜோக் பண்றீங்களா? என்னங்கடா எல்லாம் அப்படியே நடக்குது, என்னை ஏமாத்த நாடகம் தானே போடுறீங்க? ஹீரோயின் இப்ப நீ உன் ஷர்ட்டை மேல தூக்குற, நான் உன்னை கத்தியால குத்துன மார்க் அங்க இருக்கணும், அதை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு கில்லர் கேட்டு முதல்ல எல்லாரும் கில்லரை பைத்தியக்காரன் தான் நினைக்கிறாங்க. ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. துப்பாக்கியை வெளியேற்தான் பாருங்க. அப்பதான் சீரியஸ்னஸ் புரியுது. எதுக்குடா இவன் ஷர்ட்டை தூக்க சொல்றான்னு ஹீரோயினும் ஷர்ட்டை தூக்கிடுறா. அங்க எந்த வித மார்க்குமே இல்ல. எப்படிறான்னு கில்லர் ஷாக் ஆயிருக்கும் போது அடாவடி பசங்க 3 பேர் ஹோட்டலுக்குள்ள என்ட்ரியை போட, வக்காலி எங்கேயோ போற மாதிரியாத்தான் உங்க மேல ஏறிட போகுது, சோறும் இல்ல ஒன்னும் இல்ல, ஒழுங்கு மரியாதையா ஓடுருங்க அப்படின்னு கடுப்புல அவங்கள துரத்திட்டு திரும்பறதுக்குள்ளங்க பெருசு இருக்கான்ல, சரியான நேக்கு போக்கு நெளிவு சுழிவு போல. இவ்வளவு நேரமா பாக்கெட்டில கண்ணு வச்சுக்கிட்டு தான் ஒன்னும் தெரியாத அமுக்குனி மாதிரி இருந்திருக்கான். சோ கில்லர் அசந்த டைமா பார்த்து இவன் சடார்னு கண் எடுத்து படார்னு கில்லரை போட்டு தள்ள முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, திரும்ப கில்லர் ஹோட்டல் வாசல்ல வந்து நிக்கிறான். எம்மா அந்த டிவி வால்யூமு அப்படின்னு பெருசு குரல் கேட்டதான், ஐயோ என்ன ஆளை விட்டுருங்க, நான் ஊருக்கே ஓடிடுறேன், இந்த இடமே எனக்கு வேணான்னு குடுகுடுன்னு கார்கிட்ட போய் காரை எடுத்துக்கிட்டு ஹோட்டலை விட்டு கொஞ்ச தூரம் தான் போறான். மறுபடியும் ஹோட்டல் வாசலுக்கே வரான். இந்த சைக்கிள் 1 2 3ன்னு ரிப்பீட் மோட்ல போய்கிட்டே இருக்கு. ஹீரோயினை கொன்னாலும் சரி, ஹோட்டலை விட்டு ஓடினாலும் சரி, கார் எடுத்துக்கிட்டு போனாலும் சரி, அப்புறம் பெருசு ஹீரோவை ஷூட் பண்ணிட்டான்ல அந்த கோவத்துல அவனை ஷூட் பண்ணிட்டு தப்பிக்க பார்த்தாலும் சரி, மீண்டும் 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 கில்லர் ஹோட்டல் வாசல்லே தாங்க வந்து நிக்கிறான். ஒரு ஸ்டேஜுக்கு மேலதான் கில்லருக்கு புரியுது, நம்ம ஒரு டைம் லூப்ல மாட்டிக்கிட்டோம்னு. சோ முன்ன மாதிரி பதட்டம் இல்லாம கொஞ்சம் அமைதியா கில்லர் போய் டேபிள்ல உட்காந்ததும் ஆர்டர் எடுக்க ஹீரோயின் வரா. உன் விருப்பமா, உனக்கு என்ன பிடிக்குதோ எடுத்துன்னு வா அப்படின்னு அவளை அனுப்பிட்டு ரொம்ப நேரமா மூலையோரமா உட்காந்துருந்த ஒரு மொட்டை பேசவே மாட்றான், யார் என்னன்னே தெரியாம இருக்குல்ல. இப்ப கில்லர் அவனுக்கு முன்னால போய் உட்காந்து, மொட்டை மாம்ச, எனக்கு உங்களை பார்த்தா யாருன்னு தெரியல, ஆனா தொழில் ரீதியா உங்களுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்க மாதிரியே எனக்கு தோணுது. இந்த பாம்பின் கால் பாம்பரின்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி. சோ நீங்களும் என்ன மாதிரியே தானே? என் நிலைமைய பாருங்க மாம்ஸ், நான் யாருக்கு என்ன பண்ணேன்னு தெரியல, டைம் லூப்ல மாட்டிக்கிட்டேன். எங்க போனாலும் எப்படி சுத்தினாலும் திரும்ப திரும்ப இங்க வந்து இவனுங்க மூஞ்சியே பார்க்க வேண்டியதா இருக்கு. நீங்க சொல்லுங்க, என் இடத்துல நீங்க இருந்து நீங்க இந்த மாதிரி ஒரு டைம் லூப்ல மாட்டிக்கிட்டீங்கன்னு வைங்களேன், என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கில்லர் கேட்டதும் மொட்டை பேசலாம் இல்ல, கண்ணாலேயே சிக்னல் காட்டுற மாதிரி திரும்பி பாக்குறான். ஹோட்டல்ல ரெட் நர்ஸ் இருந்தாலே அவ பாத்ரூம் போறா, அவளை கொன்னு பாரு, ஒரு வேளை டைம் லூப் முடிஞ்சாலும் முடியலான்னு மொட்டை சொல்லாம சொல்லியிருக்கானோ என்னவோ. கில்லர் அதை அப்படிதான் புரிஞ்சுக்கிறான். அப்படியா சொல்றீங்க, சரி அதையும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு அந்த பொண்ணு பாத்ரூம் போயிட்டு வெளியே வர வரைக்கும் எப்ப உள்ள போறா எப்ப வெளியே வந்திருக்கான்ற டைம் எல்லாம் நோட் பண்ணிட்டு அப்படின்னு பாத்ரூம் வாசல்லையே தேவடு காத்த கில்லர். அடுத்து இங்க காதல் புறாக்கள் இருக்காங்க இல்லையா, ஆக்சுவலா அவங்க கள்ளக்காதலர்கள். ரெண்டு பேருக்கும் வேற வேற ஆளுங்களோட ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, இருந்தும் இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க. இதை அவங்க பேசுறத வச்சே புரிஞ்சுக்கிட்ட கில்லரோ வேணும்னே அவங்கள்ட்ட போய் பொண்ணு பக்கத்துல உட்காந்து துப்பாக்கி எல்லாம் எடுத்து காட்டி பக்க கிளப்பி நல்லா குளிப்பாட்டி கூட்டின்னு வந்த குகை குரங்கு மாதிரி இருந்துகிட்டு 2 in 1 கேக்குது உனக்கு, கள்ளக்காதல கூட இவ்வளவு கலர்ஃபுல்லா பண்றியே ராசா அப்படின்னு இவங்கள்ட்ட அத்துமீறி பேசி பத்தாக்குறைக்கு ரெண்டு நர்சஸ் கிட்டையும் போயிட்டு அவங்கள்ட்டையும் வகத்தொகை இல்லாம பேசி முடிச்சதுக்கு அப்புறம் ஹோட்டலை விட்டு வெளியே வந்த கில்லர் எந்த எல்லையை தாண்டக்கூடாதோ அதை தாண்டி காலடி எடுத்து வைக்கிறான். அப்புறம் என்ன அப்படின்னு அகைன் ஹோட்டல் வாசலுக்கு வர, ஏமா அந்த டிவி சவுண்டு அப்படின்னு பெருசா ஆரம்பிக்கிறதுக்குள்ள கில்லரே டிவி கிட்ட போயிட்டு சவுண்டு தானங்க நான் வைக்கிறேன், சவுண்டை வச்சு இப்ப பெருசு சிறுசு இவங்கள்ட்ட பேச்ச போட ஆரம்பிச்சவன் எப்படி எப்படி கில்லர் உன் கையில மாட்டிக்கிட்டான்னா அவன் மண்டவோட எடுத்து மருதானியா அரைச்சி எங்கெங்கயோ பூசி பண்ணல, ப்ளீஸ் ப்ளீஸ் என்னையும் சேர்த்துக்கோடா, மருதாணி அரைச்சா எனக்கு கொஞ்சம் கூட, நீ சிறுசு நானு 3 பேரும் சேர்ந்து கில்லரை இன்னைக்கு நைட்டு புடிக்கிறோம், அது வரைக்கும் சரக்கெல்லாம் நான் வாங்கி தரேன், குடிச்சிக்கிட்டே இருங்க, அந்த கேப்ல நான் ஒரு வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன்னு ரெட் நர்ஸ் அப்பதான் பாத்ரூமுக்குள்ள போறா. பின்னாலேயே கத்தியோட போன கில்லர் ரத்தம் தெறிக்க தெறிக்க அவ கதையை முடிச்சுட்டு பாத்ரூம் கிளீன் பண்றவங்க யூஸ் பண்ணுவாங்கல்ல ஒரு ட்ராலி, அது உள்ளேயே இருக்கு. ரெட் நர்ஸ் பாடியை ட்ராலிக்குள்ள வச்சுட்டு கில்லர் அதை வெளியே தள்ளிட்டு வரும்போது ட்ராலிக்கு சொந்தக்காரன் வந்து நின்னுறான். டேய் திட்டுக்கோட்டு, யார் நீ? ஃபர்ஸ்ட் லேடிஸ் பாத்ரூம்ல இருந்து வெளியே வரதே தப்பு, ஏன் ட்ராலியை வேற எங்க தள்ளிட்டு போற, குட்ரா ட்ராலியன்னு கேட்க, எப்பா என்னப்பா இது என்னமோ ஜமீன் சொத்து மாதிரி இதுக்கு இவ்வளவு சீனை போடுற, பாவம் பாத்ரூம் பாத்ரூமா கிளீன் பண்ணி ரொம்ப கஷ்டப்படுறியே, இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு பதில் நான் கிளீன் பண்ணலான்னு பார்த்தேன், அது தப்பா? உனக்கு சந்தேகமா இருந்தா நீ என் கூடவே வா, ரெண்டு பேரும் சேர்ந்தே இந்த குப்பையை கொண்டு போய் வெளியே கொட்டுவோம் அப்படின்னு அவனை நைஸ் பண்ணி வெளியே கொண்டு போன கில்லர் வெளியே வச்சு அவனையும் கொன்னுட்டு ரெண்டு பேரோட பாடியையும் குப்பை தொட்டியில போடுறப்பதான் ஃப்ரெண்டை காணோம் தேடிட்டு ப்ளூ நர்ஸ் வெளியே வரா. அங்கதானே கில்லர் நிக்கிறான். சோ ஜி, என் ஃப்ரெண்டு இந்த பக்கம் எதுவும் வந்தா நீங்க அவளை பாத்தீங்க அப்படின்னு கேட்டு தெரியலன்னதும் ப்ளூ நர்ஸ் உள்ள போய் ஹீரோயின் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கா. பின்னாலேயே உள்ள வந்த கில்லரோ சைலண்டா அந்த காதல் புறாக்கள்கிட்ட போயிட்டு ரெண்டு பேரோட கழுத்தையும் அறுத்து போட்டுறாங்க. அப்போதைக்கு அவங்க டேபிள்லயே படுத்திருக்கிறதுனால யாருக்கும் தெரியல கில்லர் அவங்க ரெண்டு பேரை கொன்னுட்டான்னு. ரெட் நர்ஸை காணோன்னு அரசல் புரசலா பேசிட்டு இருக்காங்கல்ல, பாத்ரூம் போறேன்னு சொல்லிட்டு போனான், வெளியே தான் அவ காரும் நிக்குது. என்கிட்ட சொல்லாம கொள்ளாம அவ எங்க போயிருப்பா? நான் வெளியே போகும்போது அவன் தாங்க நின்னுட்டு இருந்தான், எனக்கு என்னமோ அவன் மேலதான் சந்தேகமா இருக்கு அப்படின்னு எல்லார்கிட்டையும் ப்ளூ நர்ஸ் கில்லரை கோத்து விட, நல்லா அரட்டன் அரிசி மூட்டை மாதிரி இருந்துகிட்டு மாட்டியா விடுற நீ அப்படின்னு கில்லர் துப்பாக்கி எடுத்துடுறான். ஒருத்தவன் நவரக்கூடாது, அவன் அவன் எங்க நிக்கிறீங்களோ அப்படியே நிக்கணும். மெயினா மாட்டுப்பல்லா உன்னதாண்டா பெருசு, துப்பாக்கி எடுக்க ட்ரை பண்ண முதல் டெட் பாடி நீ தான் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களையும் ஸ்டெடியா நிக்க சொல்லிட்டு எல்லாரோட லொகேஷனையும் செக் பண்ண கில்லர், இங்க இன்னொரு மலைமாடு இருப்பானே எங்கன்னு கிச்சன் பக்கம் திரும்பினா மொரட்டு கொக்க காணோம். எதிர்பாராத நேரத்துல பின்மண்டை கிட்ட வந்த மொரட்டு கொக்கு கிண்ணத்துல ஒரே அடிதான். கில்லர் அங்கேயே கைமா. அடுத்த சீன்ல திரும்ப ஹோட்டல் வந்து மாம்ஸ் முன்னால உட்காந்த கில்லர், ச்சே போன தடவை எல்லாரையும் போட்டு தள்ளிடலாம்னு நினைச்ச மாம்ஸ் கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சு, இப்போ பாரு தம்பியோட தாண்டவத்தை அப்படின்னு வேட்டைய ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாமே ஒரே லூப்ல நடக்கல, லூப் லூப்பா போய்கிட்டே இருக்கு. எல்லாரையும் கொன்னு அவன் ட்ரக்ல போட்டு ட்ரக்கை எடுத்துக்கிட்டு ஹோட்டல் தாண்டி போலான்னு பார்த்தாலும் லூப்பு கண்டினியூ ஆகுது. இதுலயும் பல முறை மொரட்டு கொக்கிட்ட மாட்டிக்கிட்டு கில்லரே ஓகையா. ஆனா இது நடக்கும்போது நம்ம ஒரு கடவுள்னு கில்லருக்குள்ள ஒரு தெனாவட்டு, எத்தனை லூப் வந்தாலும் இவன் தானே எல்லாரையும் கொல்றான், சோ நான் தாண்டா கடவுளுன்ற போதையில இவன் லூப் லூப்பா கடந்தோம் எத்தனையோ பேரை கொன்னும் எதுவுமே வேலைக்கு ஆகலங்க. லூப்பு முடிஞ்ச பாடே இல்லை, கில்லர் வாழ்க்கையே வெறுத்துறான். அடுத்த ஒரு லூப்ல எப்பவும் போல கில்லர் கிட்ட வந்த ஹீரோயின் என்ன சாப்பிட்றீங்கன்னு ஆர்டர் எடுக்கும்போது, எப்பா உன் கடை செத்தக்கறியை தின்னு தின்னு என் நாக்கே செத்து போச்சுடி, நாக்குக்கு ருசியா ஒரு முட்டையாச்சும் சமைச்சு எடுத்துருவாயேன் அப்படின்னு கில்லர் கேட்டா, ஆடா அது முடியாதே, முட்டைலாம் ஒன்லி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும்தாங்க, டின்னருக்கெல்லாம் கிடையாது, ஸோ வேற ட்ரை பண்ணுங்கன்னு ஹீரோயின் சொல்ல, ஏன் முடியாது, என்ன நீயா முட்டை போட போற, ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் வாங்கி வைக்கிறத எடுத்து சமைக்க போறீங்க, அதுவாடி முடியாது, விடு நான் உள்ள போய் குக்கிட்ட எல்லாத்தையும் பேசிக்கிறேன் அப்படின்னு கிடுகிடுன்னு கிச்சன் போன கில்லர் ஃப்ரிட்ஜை திறந்தா உள்ள முட்டை அட்டையே இருக்கு. இந்தா இருக்குல்ல, ஏன் பகவானே அதான் இவ்வளவு முட்டை வச்சிருக்கீங்கல்ல பகவானே, நான் ஒரே ஒரு பொடி மாசு தானே கேட்கறேன், பண்ணி கொடுங்கன்னு கில்லர் கேட்கறான். நோ மீன்ஸ் நோ தாண்டா தம்பி, முடியாதுன்னா முடியாது, முட்டை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும்தான். வெளியே போன மொரட்டு கொக்கு அசால்ட்டா பேசுறாரு. இவன் கண்ணை காட்டியும் என்னப்பா அது துப்பாக்கியா, பாத்துப்பா படாத இடத்துல பட்டுற போது அப்படி ஓரமா வையின்னு அதையும் அழகா குக்கு சமாளிக்கிறாரு. அந்த ஆள் பல துப்பாக்கியை பார்த்துருப்பான் போல. ஏங்க இப்ப நீங்க முட்டையை சமைச்சு கொடுக்குறீங்களா இல்ல உங்களை ரெண்டு துண்டாக்குவாங்க? என்ன துப்பாக்கியை வச்சு மட்டும்தான் உங்களை கொல்ல முடியும்னு நினைக்கிறீங்களா? என் ரெண்டு கை போதும், உங்களை உண்டு இல்லாம ஆகிடுவேன்னு கில்லர் குக்க முறைக்கிறான். முறைச்சதுமே முக்தி தான். குக்கால கில்லர் ஒரு தடவை சாவறான், திரும்ப வரான், ரெண்டாவது தடவை சாவறான், திரும்ப வரான், மூணாவது தடவை சாவறான், திரும்ப வரான். விடக்கூடாதுடா, இனிமேல் நம்ம அடிக்க போற ஒரு ஒரு அடியும் கிளவரா இருக்கணும். போன தடவை குக்கு நம்மள எப்படி அடிச்சான், லெஃப்ட் ரைட்டுன்னு தானே போடுறா, ரெண்டு சைடும் மிஸ்ஸிங் என்ன கில்லர் ட்ரை பண்ணா மூணாவதா ஸ்ட்ரைட்டா ஒரு குத்து விழுது. பரவாயில்ல பாத்துக்கலாம்னு அடுத்து லெஃப்ட் ரைட்டு ஸ்ட்ரைட்டுன்னு மிஸ் ஆனா அடி வயிறு கலங்குற மாதிரி கீழே ஒரு குத்து விழுது. இப்படி அடி மேல அடி குத்து மேல குத்து வாங்கி ஒரு ஸ்டேஜ்லலாம் குக்கு கில்லரோட மண்டையை அடுப்புல வச்சு தேய்ச்சி விட்டுறான். போதுண்டா எப்பா, இவங்கிட்ட கையால தான் சண்டை போடுவான்னு கைலாசத்தை பார்த்த வரைக்கும் போதும், இதுக்கு மேல பொறுமையே கிடையாது, முடிச்சிட வேண்டியதான்னு எல்லா சண்டையிலையும் துப்பாக்கி வச்சுட்டு போயிட்டு கையால தானே சண்டை போட்டான். இந்த வாட்டி ரொம்ப ஈஸியா துப்பாக்கியால டுமில் டுமில்னு குக்க போட்டு தள்ளிடுறான் கில்லர். இதுக்கப்புறம் கில்லரை கிச்சன்ல தடுக்க ஆளே இல்ல.
ஸோ இவனே முட்டையை சமைச்சு அதை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் துப்பாக்கியால தன்னைத்தானே ஷூட் பண்ணிக்கிறாங்க. அதோட லூப் போக போக கில்லருக்கு மன உடைச்சல் ஆயிடுது. யாருமே இல்லாத இடத்துல யாரோ உட்காந்துருக்க மாதிரியெல்லாம் பாக்குறான் கில்லர். ஒன்னும் சரி வராது, இங்க இருந்து கிளம்பிதான் ஆகணும், ஆனா எப்படி போறதுன்னு தான் தெரியலையே அப்படின்னு கில்லர் புலம்பும் போது அங்க வந்த ஹீரோயின், சகோ நீங்க பார்க்கவே பயங்கர டயர்டா இருக்கீங்க, பேசாம வீட்டுக்கு கிளம்பி போங்களேன், இல்ல உங்களுக்கு வேண்டப்பட்ட யாராச்சும் இருந்தா சொல்லுங்க, கால் பண்ணி வர வைக்கிறேன்னு அவ என்னமோ அக்கறையா தான் கேக்குறா. வேண்டுதல்ல, நீங்க உங்க மூஞ்ச பார்த்ததை விட அதிகமா நான் உங்க மூஞ்ச பார்க்கணும்னு எனக்கு வேண்டுதல் பாரு, போக முடிஞ்சா போயிருக்க மாட்டேனாடி, என்னால ஒன்னும் முடியல, என்னை கொஞ்ச நேரம் தூங்க வாச்சு விட அப்படின்னு கில்லர் கத்துன கத்துல ஹீரோயின் பயந்து போய் ரெண்டு போலீஸா வர வச்சிடறா. வந்த ரெண்டு போலீஸ்ல ஒருத்த வரலாம், நல்லா பண்ணையார் வீட்டு பைசன் மாடு மாதிரி படு பயங்கரமா இருக்காரு. கில்லரும் போலீஸ் கிட்ட படிச்சு படிச்சு சொல்றான், ஏங்க நீங்க என்ன இங்க இருந்து கூட்டிட்டு போறதுனால எந்த புண்ணியமும் இல்லைங்க, திரும்ப ஒரு லூப்பு ஸ்டார்ட் ஆக போகுது, அப்படியே விட்டுருங்க, நான் இங்கே இருந்துடுறேன் இப்படின்னு கில்லர் கதறியும் போலீஸ் ரெண்டு பேரும் கில்லரை தர தரன்னு அங்கிருந்து இழுத்துட்டு போறாங்க. ஹோட்டலை விட்டு கொஞ்சம் தூரம் போனதுமே மீண்டும் கில்லர் ஹோட்டல் வாசல்ல வந்து நிக்கிறான். ஏமா அந்த டிவி சவுண்டு சார் உங்களுக்கு எங்க பிடிக்குதோ அங்க உட்காருங்க, மண்டவோட எடுத்து மருதாணி ஆக்கிடுவேன். இதையே ஒரு மனுஷன் எத்தனை வாட்டி தாங்க கேட்பான். பொறுமை, அமைதி, நம்பிக்கை மொத்தத்தையும் இழந்தவன் மாம்சம் முன்னால போய் உக்காந்து ஓன்னு ஒப்பாரி வைக்கிறான். இவ்வளவு நேரமா இருந்தாலும் மூச்சு பேச்சே இல்லாம தானே இருந்தான், இப்பதாங்க வாயை திறந்து முதல் வார்த்தையே பேசுறான். இது என்னடா அதிசயம்னு நம்மளே ஷாக்காக, சச்ச சச்ச நீ என்னடா குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்க, நான் என்னமோ உன்னை பெரிய சீரியல் கில்லர்னு நினைச்சேன். சீரியல் கில்லர்னா எப்படி இருப்பாங்கன்னு தெரியுமா? உண்மையான கில்லர்ஸோட பேராச்சும் தெரியுமா உனக்கு? Charlie Sobhraj, Ted Bundy, Gomer, Ed Gein, இவங்க தாண்டா உண்மையான கில்லர்ஸ். நீ அவங்கள மாதிரி இருப்பான்னு பார்த்தா பயந்து நடுங்குற அப்படின்னு இந்த ஆள் வாயை திறந்தாலும் திறந்தான் வண்ட வண்டியா கேக்குறான். மாம்ஸ் நீங்களும் பார்த்துட்டு தானே இருக்கீங்க, நான் ஒரு ஆள் விடாம எல்லாரையும் கொல்றேன், ஹீரோயின் எல்லாம் 20 தடவைக்கு மேல கொன்னுட்டேன், லூப் முடிய மாட்டேங்குது மாம்ஸ், நான் என்ன செய்யன்னு கில்லர் ஃபீலிங்ஸை கொட்டுறான். ஒன்னு தெரிஞ்சுக்கோடா, எந்த ஒரு டார்கெட்டை அடையறதுக்கு முன்னாலேயும் சில தியாகங்கள் பண்ணி தான் ஆகணும். அப்படி ஹீரோயினை டார்கெட்டா நினைச்சு தானே இந்த ஹோட்டலுக்குள்ள வந்த, எடுத்ததும் அவளை கொன்னு பார்த்த, லூப்பு முடியல, நடுவுலையும் கொன்னு பார்த்தா அப்பவும் முடியல. பேசாம ஒன்னு பண்ணு, அவளை தவிர மீதி இங்க வேற யாரெல்லாம் இருக்காங்களோ முதல்ல அவங்க எல்லாரையும் கொன்னுட்டு கடைசி அவளை கொல்லு, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு இந்த ஆளு தீவிரவாதி ஆகிறதுக்கான ஐடியாவை மட்டும் தாங்க கொடுக்குறான். அதை கேட்ட கில்லரும் எடுத்ததும் கொல்லல, டேபிள்ல போய் உக்காந்து இங்க என்ன நடக்கும், யார் எப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு அவனுக்கு தெரியும்ல, அவங்க பேசுற மாதிரியே இவன் பேசி கலாய்ச்சிட்டு ஆண் புறால இருந்து ஆரம்பிக்கிறாங்க கவுண்ட்டை. ஆண் புறா, பெண் புறா, பெருசு சிறுசு, அடாவடி பசங்க 3 பேரு, ரெட் நர்ஸு, ப்ளூ நர்ஸு, எப்ப பார்த்தாலும் கில்லருக்கு குடைச்சலா வந்து நிப்பானே குக்கு, அவனையும் கண்ணால கண்டம் பண்ணிட்ட கில்லர் ஹீரோயினை பார்க்க போறப்பதான் ஷிஃப்ட் மாத்துறதுக்கு அந்த குந்தாணி வரா. இங்க ஹீரோயின் கில்லர் கையில துப்பாக்கியை பார்த்து மிரண்டு போய் நிக்கிறா. அவளுக்கு அது தெரியல. அப்ப நம்ம பார்த்தோம்ல, ஏமா ஹீரோயின் நான் எவ்வளவு பெரிய சமூக சேவகின்னு உனக்கு தெரியும்ல, அதுல தொடங்கி ரம்பம் போட்டுட்டு இருக்கா. அடி பாழங்கணத்துல விழுந்த பாறாங்கல்ல, மூட்ரி வாயன்னு அவளை போட்ட கில்லர் பக்குவமா ஹீரோயின்ட்ட போய், நீயும் வேண்டிக்கோ நானும் வேண்டிக்கிறேன், நான் உன்னை கொலை பண்றது இதுதான் கடைசி தடவையா இருக்கணும், முடியலம்மா என்னால, ப்ளீஸ் கோஆபரேட் பண்ணு, சத்தமே இல்லாம கொன்னுடுறேன்னு அவ்வளோ நம்பிக்கையோட ஹீரோயினை கொன்னா இந்த லூப் முடிஞ்சிரும்னு கில்லர் ஹீரோயினை கொலை பண்றான். முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்க? எங்க அது முடியறதுக்குள்ள நம்ம முடிஞ்சிருவோம் போல. அது முடிய மாட்டேங்குது. அதே ஹோட்டல்ல கில்லர் வந்து நிக்கிறான். வாழ்க்கையே வெறுத்து போச்சு. பட் இந்த இடத்துல வெறுத்து போன வாழ்க்கையில ஒளியேத்துற மாதிரி இது வரைக்கும் அந்த ஹோட்டல்ல பார்க்காத ஒரு பிரைஸ்ட கில்லர் பார்க்க, தெய்வமே நீங்களாச்சும் உண்மையா இருங்க தொட்டு பாத்துக்கிறேன்னு தொட்டா ரியல் தான். எங்க தான் இருந்தீங்க சாமி இவ்வளோ நேரம், இங்க என்னதான் நடக்குதுன்னு கில்லர் பிரைஸ்ட் கிட்ட அழ ஆரம்பிச்சதும், கண்ணா நடக்கிற எல்லா விஷயத்துக்கு பின்னாலேயுமே ஒரு ஒரு காரணம் இருக்கும்டா, நீ ஏன் இங்க வந்த, எதுக்காக இந்த இடத்துல மாட்டின, அப்படி மாட்டியும் நீ உன் கேரக்டர்ல என்னத்த மாத்துன, திரும்ப திரும்ப பண்ற தப்பையே தானே பண்ணிட்டு இருக்க, ஒரு தடவையாச்சும் அதை வேற மாதிரி பண்ணுவோம், இல்லனா ஆல்ரெடி பண்ண தப்புக்கு கடவுள்கிட்ட மன்னிப்பாச்சும் கேட்போன்னு உனக்கு தோணுச்சா? இப்படி எதுவுமே பண்ணாம நீ நினைச்சது மட்டும் நடக்கணும்னா எப்படி நடக்கும்? இப்ப நான் சொல்றேன்ல, நீ பண்ண தப்புக்கெல்லாம் மனமாற மன்னிப்பு கேளு, உனக்கான மன்னிப்பு கிடைக்கும்னு பிரைஸ்ட் சொல்லி அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்ட கில்லரும், பரவாயில்லங்க நீங்க சொன்ன மாதிரியே இப்பதான் மனசு கொஞ்சம் லேசா இருக்கு, அடுத்து நான் என்ன பண்ணேன்னு கில்லர் கேட்டதும், அதைத்தானப்பா இவ்வளோ நேரம் சொன்ன, திரும்ப அதையே கேட்கற, அடுத்த லூப் ஆரம்பிக்கும் போது நீ என்ன பண்ணணும்னு உனக்கே தெரியும், அதை பண்ணு, அப்புறம் நீ பார்க்கணும்னு ஆசைப்படுற எல்லாமே உன் கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு ஃபாதர் சொன்னதோட அடுத்த லூப் ஆரம்பிக்குது. கில்லர் ஹோட்டல் வாசல்ல வந்து நின்னதுமே கில்லரோட கேரக்டர் அப்படியே கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆகுதுங்க. ஏமா அந்த டிவி சவுண்டுன்னு பெருசா ஆரம்பிக்கிறதுக்குள்ள எதுக்குங்க, நம்ம ஜாலியா சாப்பிட தானே வந்திருக்கோம், இந்த இடத்துல கில்லரை பத்தின பேச்சும் நியூஸும் நமக்கு எதுக்கு, ஜாலியா சாப்பிடுங்கன்னு அவங்கள்ட்ட நட்பா பேசுறான். இத்தனை லூப்பா கில்லரை பிடிக்காத ஹீரோயினுக்கு இந்த ஒரு பேச்சு அவளுக்கு வேணா பிடிக்க வைக்குது. அப்புறம் கில்லர் எப்பவும் உட்கார டேபிள் எல்லாம் உட்காரல, அந்த நாசமா போன டேபிளே வேணாண்டாயப்பா, ராசியே இல்ல, நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன்னு முன்னாலேயே உட்காடுறான். அப்பதான் கில்லருக்கு ஒரு யோசனை, அடுத்த அடாவடி பசங்க 3 பேர் வருவானுங்களே, வந்தா ஓவரா ஆடுவானுங்க, அதை பார்த்தாலே நமக்கு காண்டாயிடும் அப்படின்னு அவங்க வர வரைக்கும் வெளியவே வெயிட் பண்ணவன் 3 பசங்களும் வந்ததும் அதுல 2 பசங்க ஒரு பொண்ணு, 2 பசங்களை பிடிச்சு, ஏண்டா வாய் வச்ச வடக்கரண்டிங்களா, என்ன பொம்பளை புள்ளைய கூட சேர்த்து வச்சுக்கிட்டு தம்மு தண்ணின்னு சுத்திட்டு இருக்கீங்க, போய் ஒழுங்கா இருக்கிற வழியை பாருங்க அப்படின்னு துப்பாக்கியை காட்டி மிரட்டி அவனுங்களை அனுப்பிட்டு கூட இருந்த பொண்ணுகிட்ட இதெல்லாம் தப்புமான்னு உபதேசம் கொடுத்து அனுப்புறாங்க. என்னடா இவ்வளோ நல்லவனா அவன் மாறிட்டா அப்படின்னு நம்ம ஷாக்கு குறையாம பார்த்துட்டு இருந்தா இன்னும் நிறைய ஷாக்கு இருக்கு. அதோட ஹோட்டலுக்குள்ள வந்தவன் அங்க 2 நர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட போயிட்டு அவங்க பண்ற வேலையை பாராட்டி பேசுறான். அடுத்து காதல் புறாக்கள்கிட்டையும் போனவன், ஜி உங்களுக்கும் மனைவி இருக்காங்க, இவங்களுக்கும் கணவன் இருப்பான், அவங்க 2 பேருக்கும் தெரியாதுன்னு நினைச்சு நீங்க 2 பேரும் ஒன்னா இருக்கலாம், நாளை பின்ன இந்த விஷயம் வெளியே வந்தா உங்களை கட்டிக்கிட்ட அவங்கள விட உங்களுக்கு பசங்க எப்படியும் பிறந்திருப்பாங்கல்ல, அவங்க தான் ஜி ரொம்ப வருத்தப்படுவாங்க, ஏன் சின்ன வயசுலயே எனக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு, ஸோ வேணாம், உங்க பசங்களுக்காகவாச்சு எது நியாயமோ அதை மட்டும் பண்ணுங்க அப்படின்னு இவங்களையும் பேச்சாலேயே திருத்திட்டு ஆர்டர் எடுக்க வர ஹீரோயின்ட்ட கூட அவ்வளோ அன்பா பேசுறான். எல்லாம் நடக்கும்போது மூளையோரம் உட்காந்துருப்பானே மொட்டை, அவனை திரும்பி பார்த்தா இப்ப அவன் அந்த இடத்துல இல்லைங்க. அவன் இல்லாம போனதே நல்லதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்க சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு வெளியே போன கில்லர் ஒரு ஓரமா நின்று தம் அடிச்சிட்டு இருக்கான். அப்ப ஹீரோயின் வெளியே வரா. முதல் முறையா இந்த சுச்சுவேஷன்ல நம்ம என்னெல்லாம் நடக்கிற மாதிரி பார்த்தோமோ இப்ப அதுக்கு அப்படியே உல்டாவா நடக்குது. போன வாட்டி கில்லர் சிகரெட்டை கொடுத்தும் ஹீரோயின் வேணான்னு சொன்னால, இப்பதான் கில்லர் மேல இம்ப்ரெஸ் ஆயிட்டாலே.
சோ இவளே சிகரெட்டை கூடன்னு கேட்டு வாங்கி அடிக்கிறா. அப்புறம் ரெண்டு பேரும் மேல இருக்க நட்சத்திரத்தை பத்தி எல்லாம் பேசிக்கிறாங்க. அந்த இடத்துல ஹீரோயின் அவளுக்கு பொண்ணு இருக்கான்றதையும் ரெஜிஸ்டர் பண்ண, சரி வாங்க நான் உங்களை கார் வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டு விடுறேன் அப்படின்னு கில்லர் ஹீரோயினை கூட்டிக்கிட்டு கார் கிட்ட வந்ததுக்கு அப்புறம் நீ அதுல போனா இதுல போறேன்னு இவனே சொல்லியும், ஏங்க சுத்தி நைட்டு நேரம் முன்னால ஒயிட்டு கேர்ளு, இதை ஏன் வீணாகணும் அப்படின்னு வாண்டடா இவளே போய் கில்லருக்கு முத்தம் கொடுத்துட்டு நான் உன் கூட உன் கார்ல தான் வருவேன்னு அடம் பிடிச்சி கார்ல ஏறி உக்காடுறா. ஆனா கில்லர் உள்ள ஏறுறதுக்கு முன்னாலேயே பாக்கெட்ல கன்னு வச்சு சுத்திட்டு இருந்தான்ல, கன்னை காருக்கு பேக் சைட்ல போட்டுட்டு தான் உள்ள ஏறுறான். அவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இந்த பக்கம் ஹீரோயின் வேற கிட்டவா கிட்டவான்னு கில்லரை கிட்ட கூப்பிட்டு ரெண்டு பேரும் நெருக்கமானதும் என்னதான் வெளியே இருக்கிறத மாத்தினாலும் உள்ள இருக்க கேரக்டர் மாறலையப்பா. இந்த மாதிரி டைம்ல ஒரு ஆளை கொலை பண்ணாதான் கில்லருக்கு அதிகபட்ச உணர்ச்சியே வரும். சோ ஹீரோயினோட நெருக்கமானதும் கில்லர் தன்னை மீறி கத்தி எடுத்து ஹீரோயினை குத்திடுறான். இங்க தாங்க ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட். கில்லர் ஹீரோயினை குத்தி அவ துடிச்சிட்டு இருக்கால்ல, அதை பாஸ் பண்ணி வீடியோவா ஒரு கும்பல் பார்த்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் லூப்ல நம்ம ஒரு பிரைஸ்ட பார்த்தோமே, அவர் ஏதோ ஒரு பொண்ணை மயக்கத்துல இருந்து வெளியே கொண்டு வந்து ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, எல்லாம் ஓகே தானே, சூப்பரா பண்ண அப்படின்னு அவளை குசலமும் விசாரிச்சுட்டு பாராட்டியும் தள்ளிட்டு அதுக்கப்புறம் ஒரு லேடி டாக்டர் இப்ப கில்லர் ஹீரோயினை குத்தின வீடியோவை ஒரு குரூப்பே உட்காந்து பார்த்துட்டு இருந்துச்சு. அவங்க ஜெயில் கைதிகளுக்கெல்லாம் பரோல் கொடுக்கிற கும்பல், வேலைக்கு ஆகல அவங்கள அனுப்பி விடுங்கன்னு அவங்கள போக சொன்னதுக்கு அப்புறம் மயக்கத்துல இருக்க ஒரு ஆளை எழுப்புறாங்க. யாரான்னு பார்த்தா கில்லர். சோ இவ்வளோ நேரமா நம்மளும் சரி கில்லரும் சரி லூப் லூப்பா பார்த்துட்டு இருந்தோம்ல, அது ரியலா நடந்த ஒன்னே இல்ல. கில்லரோட மைண்ட்ல இவங்க பண்ண ஒரு சிமுலேஷன், அதாவது இவங்க பண்ண ஒரு ப்ரோக்ராம தான் கில்லர் இவ்வளோ நேரமா அவன் மண்டைக்குள்ள ஓட்டி பார்த்துட்டு இருந்திருக்கான். சோ கண்ணை முழிச்ச கில்லர், யோ என்னயா இப்பதான் உன்னை ஹோட்டல்ல பிரைஸ்டா பார்த்தேன், இப்ப கண்ணு முன்னால டாக்டரா நிக்கிற அப்படின்னு பதறான். பதறாத பதறாத, உண்மையாவே நான் டாக்டர் தான், உன் சிமுலேஷன்ல நீ திரும்ப திரும்ப தப்பு பண்ணிட்டே இருந்ததுனால உன்னை திருத்த தான் நான் உள்ள வந்தேன். தோ இந்த லேடி டாக்டர் யாருன்னு தெரியுதா அப்படின்னு அவர் இவங்களை காட்ட, நான் தான் தம்பி, இந்த ரிசர்ச்சுக்கு ஓகேன்னு கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்தியா என்கிட்ட, நாங்க பண்ற ரிசர்ச்ல நீ பாஸ் ஆயிட்டா உனக்கு கொடுத்துருக்க தண்டனையை கூட கேன்சல் பண்ணி விடுறேன்னு சொன்ன பாரு, நானே தான் அது அப்படின்னு அந்த அம்மா சொல்ல சொல்லதான் இப்பதான் ஞாபகம் வருது, ஓகே நான் எப்படி பண்ணேன், கரெக்டா பண்ணனா அப்படின்னு கில்லர் ஆர்வமா கேக்குறான். எங்கப்பா எப்படி பார்த்தாலும் கடைசியா நீ யாரையாச்சும் கொல்லதான் வர, அதான் இது வேலைக்கு ஆகாதுன்னு உனக்கு பரோல் கொடுக்க வந்த கும்பலையே நாங்க அனுப்பி விட்டோம் அப்படின்னு லேடி டாக்டர் சொல்லிட்டு இருக்கும்போது இந்த ரூமுக்குள்ள ஹீரோயின் வரா. கடைசியில அவளும் ஒரு டாக்டருங்க. ஹீரோயினை பார்த்ததும் கில்லர் அந்த கத்து கத்துறான், இவதான், இவளே தான், நான் கடைசி லூப்ல ஒழுங்கா தான் இருந்தேன், என்னை தூண்டி விட்டு தப்பு பண்ண வச்சதே இவதான், நீங்க தானே பிளான் பண்ணி இவளை உள்ள அனுப்பி விட்டீங்க, என்னை வெளியவே விட்டுறக்கூடாது, இங்கேயே வச்சு கடைசி வரைக்கும் ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு தானே இப்பெல்லாம் பண்றீங்க அப்படின்னு கில்லர் ஏடா கூடமா பேச்ச போட, அட லூசுத்தனமா பேசாதப்பா, உன்னை இங்கேயே வச்சுக்கணும்னு எங்களுக்கு என்ன ஆசையா, சிமுலேஷனுக்கு முன்னால நீ யாரையாச்சும் பார்த்திருந்தா நீயா உன் மைண்டுக்குள்ள அவங்கள கொண்டு வந்துருவ, அப்படிதான் சிமுலேஷனுக்கு முன்னால ஹீரோயினை பார்த்துருப்ப. சோ மூளைக்குள்ள அவளை கொண்டு வந்துட்ட. நாங்க என்ன பண்ண போறோம்? அதோட நான் ஒன்னும் அந்த தண்டனை மொத்தத்தையும் ஒழிச்சிட்டு உன்னை அப்படியே ஃப்ரீயா விட போறேன்னு சொல்லிலாம் கூட்டு வரலையே. உன்னை மரண தண்டனையில இருந்து காப்பாத்துறேன்னு சொன்னேன், காப்பாத்தி தானே வச்சிருக்கேன், என்னையே சந்தேகப்படுற அப்படின்னு கில்லரை கன்வின்ஸ் பண்ணி அனுப்புறாங்க. பட் கில்லர் சந்தேகப்பட்டது உண்மைதாங்க. ஃபேக்கான லூப் முடிஞ்சு பிரசன்ட்டுக்கு வந்ததுமே டாக்டர் ஏதோ ஒரு பொண்ணை மயக்கத்துல இருந்து எழுப்புனாருல்ல, அது ஹீரோயின் தான். வேணும்னே ஹீரோயினை கில்லரோட சிமுலேஷனுக்குள்ள அனுப்பி அவன் திருந்துற மாதிரி இருந்தா அங்க ஒரு கலவரத்தை ஏற்படுத்த சொல்லியிருக்காங்க. சொன்ன மாதிரியே அவளும் செஞ்சுட்டா. அப்புறம் இங்க கில்லர் போனதுக்கு அப்புறம் சிமுலேஷனுக்காக வேற ஒரு பேஷண்ட்டை கூட்டிட்டு வராங்க. யாரு தெரியுங்களா? மொட்டை மாம்சு. மாம்சும் இவனை மாதிரியே ஒரு கொடூர கில்லர் தான். இந்த மென்டல் ஹாஸ்பிட்டல்ல கில்லர் மாம்ச அடிக்கடி பார்த்து பழக்கப்பட்டதுனால தான் ஹோட்டல்ல அவங்கிட்ட ஐடியா கேட்கற மாதிரி சிமுலேஷன்ல இவனா கிரியேட் பண்ணிக்கிட்டான். எப்படியோங்க இந்த இடத்துல நடக்கிறது ஜெயில மரண தண்டனைக்கு உட்படுத்தப்பட்ட கைதிகளை பிரெயின் வாஷ் பண்ணி நீங்க எங்களோட ரிசர்ச்ல பாஸ் ஆயிட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு தண்டனையே இல்லாம பண்ணிடுறோன்னு அவங்கள்ட்ட கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு அவங்கள இங்க கூட்டிட்டு வந்துடுறது. இங்க சிமுலேஷன்ன்ற பேர்ல அவங்க மூளைக்குள்ள அவங்க வாழ்க்கையிலேயே எந்த ஒரு இடத்துல கோரமான தப்பு பண்ணாங்களோ அந்த தப்பையே திரும்ப திரும்ப பண்ண வச்சு அவங்க பண்ற தப்புனால என்ன பாதிப்பெல்லாம் ஆகுது, இனிமேல் நீ அந்த தப்பை பண்ணக்கூடாதுன்னு அவங்களை திருத்தி நல்ல மனுஷனா இவங்களை வெளியே அனுப்புறது தான் அவங்க வேலை. அப்படி சொல்லி தான் லேடி டாக்டர் எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கு. ஆனா அதை பண்ணலங்க. என்ன அவனுங்க தப்பு மேல தப்பா பண்ணுவானுங்க. அவனுங்களை கூட்டிட்டு வந்து திருத்தி அனுப்புறதுக்கு இந்த அம்மா என்ன சேவை மையமா வச்சு நடத்துது? லேடி டாக்டருக்கு தேவை ரிசர்ச் பண்ணணும், அதுக்கு சில எலிங்க வேணும். எப்படியும் மரண தண்டனை கொடுத்து சாவ போறானுங்க. இவனுங்களை ஏமாத்தி ரிசர்ச்சுக்கு உட்படுத்துறதுனால எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தெளிவா பிளான் பண்ணி பண்ணுது. பட் வெளி உலகத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப நான் சொன்னேன்ல, கெட்டவங்களா நல்லவங்களா மாத்துறது அதுதான் என்னோட கொள்கைன்னு லேடி டாக்டர் பெருமை பீத்திக்கும். பெரிய பெரிய ஆளுங்க ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் கும்பல் கூடி ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அதுல கூட லேடி டாக்டர் அதையே தான் சொல்லுது. இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ரிப்போர்ட்டர் லேடி டாக்டர் கிட்ட வந்து குதர்க்கமான கேள்விகளை கேட்கறான். நீங்க பாட்டுக்கு அவங்கள கூட்டிட்டு வந்து ரிசர்ச்ன்ற பேர்ல மூளைக்குள்ள சிமுலேஷன்லாம் பண்றீங்க, அதனால அவங்களுக்கு சைடு எஃபெக்ட் எதுவும் வராதா, வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு. அதெல்லாம் வர சான்ஸே இல்லை சார் அப்படின்னு லேடி டாக்டர் இங்க சொல்லிட்டு இருக்க அதே டைம் அங்க அடைச்சு வைக்கப்பட்டிருந்த கில்லர் அவனுக்கு தூக்கமே வரல பல நாளா. எங்க தூங்கிட்டா திரும்ப அந்த டைம் லூப்ல மாட்டிப்போமோன்னு முழிச்சுக்கிட்டே இருக்கான். பத்தாக்குறைக்கு செவுத்த வேற தலையில இடிச்சு இடிச்சு ரத்தமா கொட்டிட்டு இருக்க ஆளுங்கெல்லாம் வந்து அவனை பிடிச்சதுக்கு அப்புறம் அவனை தூங்க வைக்க ஹீரோயின் அவன் கழுத்துல ஒரு ஊசி இறக்குறா. இறக்கும் போதே சொல்றா, சீக்கிரம் போ, நான் பின்னாலேயே வந்து உன்னை காஃபி ஷாப்ல மீட் பண்றேன் அப்படின்னு சொல்லி கில்லர் மயக்கமானா திரும்ப வந்து நிக்கிறது அதே காஃபி ஷாப்புங்க. சோ இங்க மாட்டிட்டு இருக்க கைதிகளோட தலையெழுத்து இவ்வளவுதான். கடைசி வரைக்கும் இவனுங்க இதை அனுபவிச்சே தான் செத்தாகணும். சோ கில்லர் காஃபி ஷாப் வந்து நின்று ஒரு வைட் ஆங்கிள் வரும்போதே படத்தோட கதை முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.